உங்களோட உங்களோட வீடுகளுக்குள்ள, உங்களோட உங்களோட வீட்டுக்குள்ள, உங்களோட உங்களோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணுமான்ற சில செய்திகளை சொல்றேன். முதலாவது செய்தி என்ன தெரியுமா? உங்களோட மாப்பிள்ளை மாற, உங்களோட கணவனை அதிகாரம் மிக்கவனாக நீங்க பார்க்கணும். முதலாவது செய்தி, கணவன் என்பவன் குடும்பத்தில தூண். அவன் அதிகாரம் மிக்கவன், அவன் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவன், அவன் பார்க்கிற பார்வையில் அர்த்தம் உண்டு, அவன் பேசுகிற பேச்சில் அர்த்தம் உண்டு. பிள்ளைகளுக்கு அவர்தான் எங்கட எல்லாம். அல்லாஹ்க்கு அடுத்தபடியாக என் மாப்பிள்ளை, உண்ட வாப்பா, அவர்தான் எல்லாம். இதை பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்துங்க. வீட்டுக்குள்ள உம்மாவையே வாப்பா மாப்பிள்ளைய மதிக்கிறல்ல, புள்ளைகள் மதிக்குங்களா? உண்ட வாப்பட மண்டு ஹராபுடா, உண்ட வாப்பட மண்டு லூசு, நெட் லூசு, அதே பைத்தியக்கார மனுஷனே நான். உன்னையும் உன்னை தங்கச்சியும் எனக்கு வகுத்துக்கு தந்தையை தவிர வேறு என்ன செஞ்சிருக்கிற? இப்ப அந்த புள்ள வாப்பா மதிக்குமா? மரியாதை கண் கொண்டு பார்க்குமா? அட, வாழ்க்கையில இடைஞ்சி மகர் கொடுத்தொன்னு முடிச்சிருக்கிற மாப்பிள்ளைக்கு முதல்ல மனைவின்ற கதாபாத்திரம் இடத்தை கொடுக்கல, ரெஸ்பெக்ட் பண்ணல, கண்ணியப்படுத்தல என்றால் வளர்ந்து வார பிள்ளைகள் ஒரு நாளும் கண்ணியப்படுத்தாது. அது அடிப்படை. முதலாவது உம்மான்றவ பிள்ளைகளுக்குல எதை பதிக்கணும் தெரியுமா? மகன், வாப்பா பாருங்க எவ்வளோ கஷ்டப்படுறார் தெரியுமா எங்களுக்காக. இந்த வெயில்ல உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் கடைக்கு போயிட்டு வாங்கன்னாலே நீங்க தலையை பிடிச்சு கொண்டு ஏனம்மா வெயிலுமா மண்டை புடக்க பார்க்குது, வெடிக்க பார்க்குது. அப்போ உங்களோட வாப்பா வயலில் எப்படி கஷ்டப்படுறாரு தெரியுமா? அது எப்படி வெயில்ல போறாரு தெரியுமா? இதை பிள்ளைகளுக்கு உணர்த்துங்க தியாகத்தை. வாப்பா வெளிநாட்டில இருந்து கஷ்டப்பட்டு எங்களுக்காக வேண்டி தியாகம் செய்கிறாரு, உழைக்கிறாரு. வெயில் இல்ல, மழை இல்ல, மேடு இல்ல, பள்ளம் இல்ல, கஷ்டப்பட்டு உங்களோட வாப்பட மையத்துக்கும் வரல வாப்பா. உங்களோட வாப்பட உம்மா வாப்பம்மட மையத்துக்கும் வரல அவரு. இவ்வளோ இந்த உணர்வுகளை பிள்ளைகளுக்கு பதிய வைங்க. நீங்க எப்ப கணவன் அதிகாரம் மிக்கவனாக நீங்க பாக்குறீங்களோ உங்களோட வீட்டுக்குள்ள பரக்கத்தின் வாசலை நீங்க விசாலமா பார்ப்பீங்க. நிம்மதியோட வாசலை நீங்க செழிப்பா பாக்கீங்க.